Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் மகிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், காங்கிரஸ் கட்சி சார்பில் கேரள வயநாடு மக்களுக்கு 100 வீடுகளுக்கு மேல 100 வீடுகள் கட்டித் தருவோம், இது எங்கள் குடும்பம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. ஒரே நாள்ல பல்வேறு விதமான சம்பவங்கள் நடந்திருக்குது. ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அமலாக்கத்துறையிலிருந்து ஒரு அதிகாரி எனக்கு தகவல் கொடுத்திருக்கிறார், ரைடு வர்றதுக்கு இப்போ திட்டமிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா நாடாளுமன்றத்திற்குள்ள சக்கர வியூகம் பற்றி பேசியதற்காக. அந்த இது வந்து அவர்களை ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதனால நாடாளுமன்றத்திற்குள்ள சக்கர வியூகம்? ஏற்கனவே அவர் சிவன் ஹிந்துயிசம் பத்தி பேசுனது இந்தியா முழுக்க வைரலாச்சு. சங்கராச்சாரியர்கள் கூட அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க ராகுல் காந்தி அவர்களுக்கு. இப்பொழுது பாஜக அதிர்ந்து போகிற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் ராகுல் காந்திங்கிற ஒற்றை நபரை பார்த்து பயப்படணும்? அவரை இவங்கெல்லாம் பப்பு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அந்த நேரத்துல அவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ராகுல் காந்தி என்ன செஞ்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த உங்க பார்வை என்ன தோழர்?
இப்போ நம்ம திராவிட கட்சிகள், இப்ப தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை.
ம்.
சில இப்போ பல மாநிலங்கள்ல இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, மற்றவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்து ஈஸியா இவங்களால ஹிந்து விரோதின்னு சொல்லிட முடியும்.
ம். ம்.
ஸ்டாலினா வந்து ஹிந்து விரோதி, இப்போ வைகோவை ஹிந்து விரோதி, யார் தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதியையும் திருமாவளவன் உட்பட எல்லாரையும் ஹிந்து விரோதின்னு சொல்லிட முடியும்.
ம். ம்.
ஆனால் ராகுல் காந்தி பிறப்பால் யாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அவர் வந்து கடவுள் இல்லைன்னு ஒரு நாளும் சொன்னதில்லை.
ஆமா.
அவர் சாமி கும்பிட்டு, இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் கடவுள் இல்லைன்னு சொன்னதில்லை.
ம்.
காந்தி காலத்துல இருந்து காங்கிரஸ் கட்சி வந்து இந்துக்கள் ஒற்றுமையெல்லாம் பத்தி பேசுது, இந்து கடவுள்களுக்கான எல்லா விஷயங்களும் செய்யறாங்க.
ஆமா.
அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்கும் போது இதை வந்து எப்படி சமாளிப்பதுன்னு இவங்களுக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னா இந்து புராணங்களை வைத்தே அவர் வந்து கதை சொல்றாரு. அது வந்து பேசும் அதனுடைய அரசியல் வேறு, இவர்கள் அதை வந்து டைவர்ட் பண்றது வேற மாதிரியா.
ம்.
அங்க நாடாளுமன்றத்திலே வந்து இந்துக்களுக்கு விரோதமா பேசுறாரு, இந்து மதத்துக்கு விரோதமா பேசுறாருன்னு அவர் பேசும்போதே எந்திரிச்சு சொல்றாங்க.
ம்.
அதை அவர் அப்பவே மறுக்கிறாரு.
ம்.
இப்படி எல்லாம் நீங்க மடை மாற்றாதீங்க, நான் கேட்கறது தெளிவான ஒன்று, அனைத்து மக்களுக்குமான பிரதிநிதித்துவம் வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடு.
ம்.
இன்னைக்கு இடஒதுக்கீட்டு பல இடஒதுக்கீட்டு முறை வந்திருக்கு.
ம்.
நாட்கள்ல முதல்ல எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீட்டு முறை இருந்துச்சு. இப்போ எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டு வருது.
ம்.
இதுல எதுக்குமே வந்து முறையான தரவுகள் இல்லை. அவ்வப்போது எடுத்துக்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்தமா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பல வருடங்கள் ஆச்சு. இன்னும் சொல்ல போனா மக்கள் தொகை கணக்கெடுப்பே கடந்த 10 ஆண்டுகளா நடத்தல. அப்படி இருக்கும்போது அதை நடத்த சொல்லி கேட்கறது தான் ராகுல் காந்தியோட ஒரு முக்கியமான மையம்.
ஆமா.
அப்ப அதை நடத்துறதுனால என்ன ஆகும், எந்தெந்த சாதிகள் உண்மையிலேயே சரியான இடஒதுக்கீட்டை பெறாங்க, யாருக்கு குறைவா இருக்கு அப்படிங்கிறது தெளிவாகும்.
ம்.
இவரை வந்து ராகுல் காந்தியை நீங்க சாதி ரீதியா பேசுறீங்க, சாதி கேக்குறீங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப நாளா சொல்றாங்க.
ம்.
அவரு சாதி ரீதியா என்ன கேக்குறாருன்னா, அடித்தட்டு மக்களுக்கான உரிமையை கேட்கிறாரு. அவர் எப்பவுமே எஸ்சிக்களுக்கான உரிமை, எஸ்சி எஸ்டிகளுக்கான உரிமை, ஓபிசிகளுக்கான உரிமைன்னு பேசுறாரு.
ம்.
ஆனால் நீங்க பேசுறது வேற.
ம்.
நீங்க பேசுறது வந்து உயர் பார்ப்பனர்களுக்கு, உயர் சாதியினருக்கு இந்த அடிப்படையில பேசுறீங்க. இன்னைக்கு கூட என்ன கேக்குறீங்க? உனக்கு என்ன சாதினே தெரியாது, என்ன சாதினே தெரியாது, நீலாம் சாதி வாரி கணக்கெடுப்பு கேக்குறியா அப்படின்னு கேக்குறீங்க.
ம்.
இப்போ சாதி சமத்துவமான வாழ்வுக்கு அவர் சாதியை பயன்படுத்துவதற்கும் சாதி சொல்லி இழிவுபடுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப இந்த அடிமடையில கை வைக்கிற விஷயத்துல இவங்களால ராகுலை சமாளிக்க முடியல. நம்மை போன்ற ஆட்களை வந்து அவங்க எளிதா ஆன்டி இண்டியன்னு பேசுற மாதிரி ராகுலை ஆன்டி இண்டியன்னு பேச முடியலங்கிறதா பிரச்சனை.
ம்.
அதனால இப்போ வந்து கண்டிப்பா இது நடக்குமான்னா கண்டிப்பா பல உதாரணங்கள் நமக்கு இருக்கு. அவரே கூட எம்பி பதவியில இருந்து இறக்குனாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க அம்மாவை வந்து வெளிநாட்டவர்னு இவங்க பல வருடக்கணக்கா அந்த பரப்புரையை செஞ்சுட்டு வராங்க.
இல்ல, அதாவது உலகத்திலேயே ஒரு நபர் வந்து அதிகப்படியா அபியூஸ் பண்ணப்பட்டிருப்பாங்கன்னா அது ராகுல் காந்தி தான்.
தேர்தலில் நிக்க விடாம
அவரை தாண்டி வேற யாரும் அந்த அளவுக்கு அபியூஸ் பண்ணப்படலை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். ஏன்னா ஒரு நாட்டின் பிரதமரா இருக்கக்கூடிய ஒரு நபரே இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்தி பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி ராகுல் காந்தியினுடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்கு எல்லா நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. இத பிரியங்கா காந்தி அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை
சொல்றாங்க. அந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க. அந்த இவங்க இந்திரா காந்தியை வந்து இவங்க சோனியா காந்தியை வந்து வெளிநாட்டவர் வெளிநாட்டவர்னு சொல்லி தேர்தலில் நிக்க விடாம பண்றது, ஜெயிச்சா கூட அதை வந்து இழிவுபடுத்துறது, பிரதமர் ஆகிறதுக்கு வெளிநாட்டவர் எப்படி பிரதமர் ஆகலாம்னு சொல்றதுன்னு இருந்து இன்னைக்கு வந்து எல்லா உலக நாடுகள்ல எல்லா நாடுகள்லையும் ஒரு மனிதன் எங்க பிறக்கிறானோ அது அவனோட நாடு. அமெரிக்காவில கூட நீங்க குழந்தை அங்க பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு கிரீன் கார்டு வாங்குறதோ அந்த நாட்டோட குடியுரிமை வாங்குறதோ எளிது. ஆனால் இவர் வந்து அவங்க அம்மா வெளிநாட்டவருங்கிறது மட்டும்தான் பிரச்சனை. அதனால அதை பத்திலாம் அவரு கவலைப்படலை.
ம்.
ஆனா இடி அனுப்புற விஷயத்துல இவங்க பல நெருக்கடிகள் கொடுப்பாங்கிறது உண்மை. அது போன்று இப்ப முன்னாடி செஞ்ச மாதிரி இப்ப செய்ய முடியுமாங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவர், அது மட்டும் இல்ல, ராகுல் காந்திக்கு இன்றைக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில பெரிய அளவுல உயர்ந்துகிட்டே வருது.
நீங்க எதிர்க்கட்சி தலைவர்.
இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி வயநாட்டுல களத்துல இறங்கி நிக்கிறாரு. பல இடங்களுக்கு ஏற்கனவே அவரோட தொகுதி அது ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்ட போது அவர் போயிருக்காரு. 10 நாட்கள் போய் இருந்து அந்த பார்வையிட்டு அதற்கான நிவாரணங்கள்லாம் அறிவிச்சாங்க. அடுத்து என்ன செய்ய வேண்டும்னு கூட சொல்லியிருந்தாங்க அப்போ.
ம்.
இப்பவும் அவர் போயிருக்காரு, போய் பார்த்துருக்காரு, மக்களோடு நிற்கிறாரு. குழந்தைகள் எல்லாம் பார்த்து அவர்களுடைய நிலைமைகளை பார்த்து பரிதாபப்படுகிற காணொலிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரியான முன்னாடி செய்த இந்த கோழைத்தனமான குறுக்கு வழி புத்தி எல்லாம் செயல்படுத்த முடியுமாங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். இப்போ அந்த சக்கர வியூகம், ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்திருக்கிற அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த விஷயத்தை குறித்து RSS, ஏன்னா இந்தியாவிலேயே சில அரசியல்வாதிகள் தான் RSS குறித்து எதிர்த்து பேசக்கூடியது. தமிழ்நாட்டு திருமாவளவன் போன்றவர்கள், அப்புறம் திமுக மற்ற அமைப்புகள் எல்லாமே RSS வந்து வெஹிமெண்டா எதிர்ப்பாங்க. அதுலயும் சில அமைப்புகள் எதிர்ப்பாங்க, பட் அதை வெளிப்படையா அவ்வளவு உக்கிரமா காட்டிக்க மாட்டாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்றது RSS ஒழிக்கிறது தான் என் வாழ்நாள் லட்சியம். அதோட இன்னொரு லட்சியம் வந்து இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அனைத்து மக்களுக்கும் சமமான வகையில பிரதிநிதித்துவமும் அதிகாரமும் உரிமைகளும் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம். அதை நான் செய்யாம விடமாட்டேன் அப்படின்னு உறுதிபட கூறுறாரு. இதை கேட்டுட்டு RSS ஆல ஜீரணித்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா RSSக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலி. இப்ப என்னன்னா, மோடிக்கும் RSSக்கும் ஒரு முரண்பாடு இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல. அது என்ன முரண்பாடுன்னா, அவரு பெரும்பான்மை குறைவா இருந்தாலும் 2 கட்சிகளை அவர் தாஜா பண்ணி, இன்னைக்கு அவர்களுக்காகவே ஒரு நிதிநிலை அறிக்கையெல்லாம் பண்ணி, இன்னைக்கு வந்து ஆட்சியில அமர்றதுக்கான ஏற்பாடுகளை செய்றாரு. அதை நம்ம ஏன் தொடர்ந்து அதை சந்தேகம் எழுப்புறோம். பீகார், ஆந்திரா. ஆந்திராவுல அவங்க கொடுத்திருக்கிற இந்த அமௌண்ட் கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபோல பீகாருக்கு 56 கோடி அறிவிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே இதை அறிவித்த உடனேயே சொன்னேன், சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் இது நன்றாக தெரியும், இந்த அமௌண்ட்டை இவங்க கொடுக்க போறதில்ல, மக்களை ஏமாத்துறதுக்கு இவங்க ரகசிய அறையில உட்கார்ந்து கமிட் பண்ணிட்டு வந்துட்டாங்க, மக்களை வந்து இவங்க சந்திக்கும் போது தெரியும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
<laughs>
இன்றைக்கு அது வந்து ஊர்ஜிதமாயிருக்கு. இவங்க சந்திரபாபு நாயுடு எப்பவுமே இந்த மாநில உரிமைகளை பற்றி பேசக்கூடியவர். அதே போல நிதிஷும் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை கண்டிப்பாக ஆதரிக்கக்கூடியவர். அவரே கேட்டுட்டு இருந்தாரு. இப்போ ஆந்திரா ரெண்டு ஸ்டேட்டுமே இந்த சிறப்பு அந்தஸ்து ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்கிறாங்க. மக்கள் கேட்கலனாலும் எதிர்கட்சி, அங்க இருக்கிற
அங்க உள்ள எதிர்கட்சிகள்
எதிர்கட்சிகள் அதை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவரு இது நடைபயணம் ஜெகன்மோகன், இங்க இவர் நடைபயணம் திட்டமிட்டு இருக்கிறாரு ஜார்க்கண்ட்ல.
ஜெகன்மோகன், தேஜஸ்வி,
தேஜஸ்வி வந்து
பீகார் பீகார் பீகார்.
பீகார்ல அவர் நடைபயணம் திட்டமிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி சிக்கல்லாம் வருது. இன்னும் சொல்ல போனா இது வந்து ரொம்ப ரொம்ப அப்பட்டமா தெரியும். இது அதாவது இந்த சிறப்பு அந்தஸ்துக்கும் சிறப்பு நிதிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு மக்களுக்கு தெரியலனாலும் எதிர்கட்சிகளுக்கு நன்றாக தெரியும். அதை வந்து இன்றைக்கு கூர்மைப்படுத்தி தான் இந்த ரெண்டு எதிர்கட்சிகளும் செயல்படுது.
அந்த பிரச்சனையை வந்து அந்த மாநில முதல்வர்கள் கையாள வேண்டியிருக்கு. இந்த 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 இவன் கொடுத்து தாஜா பண்ணி வச்சிருக்க அந்த ரெண்டு கட்சிகளும் இந்த நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பாங்க.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்புல காங்கிரசுக்கு ஆதரவா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ராகுலுக்கு ஆதரவா இருப்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இது உண்மையிலேயே இந்த பார்ப்பன கும்பலுக்கு, RSS கும்பலுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கும் அவங்களுடைய அடிப்படை கொள்கை இந்த வர்ணசாதி கட்டமைப்பு முறை தான். நீ சொல்ற மாதிரி திருமாவளவன் போன்றவர்கள் அதை தொடர்ந்து சனாதன ஒழிப்பு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறது இந்த சாதி கட்டமைப்புக்கு எதிராக தான்.
ம்.
அந்த சாதி இன்னைக்கு வந்து அண்ணாமலை தலைவரா இருந்தா கூட அண்ணாமலையும் KT ராகவனும் ஒண்ணும் இல்லை, அண்ணாமலையும் எச் ராஜாவும் ஒண்ணும் இல்லை.
ம்.
எச் ராஜா வீட்டுக்கு அண்ணாமலை போனா எப்படி இருக்கா, எப்படி உட்கார்ந்துருப்பாரு, எப்படி நடப்பாருங்கிறது நீங்க போய் பார்த்தாதான் தெரியும்.
கண்டிப்பா.
வெளியில நீங்க வந்து பெரிய IPS அதிகாரிகள்லாம் சுத்திட்டு இருக்கிற மாதிரி அங்க போய் இருக்க முடியாது.
ம்.
நீங்க வந்து
வானதி சீனிவாசனும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஒண்ணும் கிடையாது. நிர்மலா சீதாராமனும் தமிழிசையும் ஒண்ணும் கிடையாது. ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. ஆமா, ஆமா. ஏன் ரெண்டு பேர் பேச்சிலேயே உங்களுக்கு தெரியும். வானதி எப்படி பேசுவாங்க, நிர்மலா வந்து எப்படி பேசுவாங்கன்னு ரெண்டு பேரும் பேச்சையும் பார்த்தாலே தெரியும். வாங்கண்ணா போங்கண்ணான்னு ஒரு அண்ணாமலை பேசுவார். என்னைக்காவது எச் ராஜா அந்த மாதிரி பேசியிருக்கிறாரா? இல்லைங்கண்ணா, சரிங்கண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா அப்படின்னு என்னைக்காவது எச் ராஜா பேசியிருக்கிறாரா?
வா போன்னு தான் பேசுவாரு. நீ அவன் இவன் ஒருமையில தான் பேசுவாரு எச் ராஜா.
அதுதான் சாதி திமிரு. அந்த சாதி அதிகாரத்தை இந்தியாவுல அந்த கட்டமைப்பு, அந்த சாதி ரீதியான அந்த அதிகாரத்தை இழக்க RSS ஒருபோதும் விரும்பாது.
ம்.
அதற்கு ஜால்சா பண்றதுக்கு தான் இந்த இந்த மாதிரியான சில சாதிகளை முன்னிறுத்தி ஒரு அண்ணாமலை போன்ற ஆட்களை தலைவராக நியமித்து அவர்கள் காட்டிட்டு வராங்களே தவிர, உண்மையான அதிகாரம் இந்த இந்த பிரதிநிதித்துவம் மூலமாக கிடைக்கும்.
ம்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும். யார் யாருக்கு வந்து அதிகப்படியான இடஒதுக்கீட்டு முறை இருக்கு, யாருக்கு குறைவா இருக்கு, EWS என்னாகும், ஏற்கனவே அதிகார மட்டத்துல பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிறாங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியும். உயர் நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றத்துல, மற்ற உயர்மட்ட அலுவலர்கள், IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் எல்லா பக்கத்துலயும் உயர் சாதியினர் தான் இருக்காங்கிறது புள்ளி விவரமா நமக்கு தெரியும். IITல, எய்ம்ஸ்ல அப்படின்னு அடுக்கிட்டே போலாம். அப்படிங்கும் போது இது எல்லாத்துலயும் பிரதிநிதித்துவம் கேட்கப்படும்.
ம்.
இன்னும் சொல்ல போனா அரசு துறைகள் இன்னைக்கு குறைவுதான். அந்த அரசு துறைகள்ல இருக்கிற அந்த இடங்களையும் பறிப்பதற்கு இந்த பிரதிநிதித்துவ முறை வந்துச்சுன்னா இவர்களுக்கு பெரிய ஆபத்து. இந்த சொகுசான இந்த வாழ்க்கை வந்து பறிக்கப்படுங்கிறது தான் அவங்களுடைய பயம்.
ம்.
அதனாலதான் RSS வந்து இதுல வெவ்வேறு விதத்துல ராகுல் காந்திக்கு நெருக்கடி கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறது என்பதுதான் நமக்கு வந்திருக்கிற சில தகவல்கள். அந்த நெருக்கடியின் விளைவு தான் இடி ரைடு, இந்த இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிற அந்த ட்விட்டர் பதிவு.
ம்.
RSSல இருந்து பல வகையில ராகுல் காந்தியை நெருக்கடிக்கு உள்ளாக்குங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல்.
கண்டிப்பா தோழர். இப்ப எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருக்கிறாரு. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இல்லைன்னா கூட அவருடைய வாய்ஸை வந்து யாரும் ஒடுக்க முடியாது. கடந்த காலகட்டத்தில் அவர் அந்த அளவுக்கு துணிச்சலாக பேசியிருக்கிறார். அதானி விவகாரத்தை வச்சு எம்பி பதவியே பறிச்சாங்க. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் வெற்றி பெற்று திரும்பவும் வந்தாரு. திரும்பவும் அதானியை குறித்து தான் பேசினாரு. அவர் அவருடைய மனசை வந்து தளர விடலை. இப்போ என்ன என்ன மாதிரியான நெருக்கடிகளை அமலாக்கத்துறையால இவங்களால கொடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்ப சட்டம் அதுக்கு அனுமதிக்குமா? ஏன்னா கிட்டத்தட்ட பிரதமருக்கு ஈக்குவலான ஒரு பதவி. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா மக்களால் இவர் வந்து ஒரு நிழல் பிரதமர்னு வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு ராகுல் காந்தி அவருடைய செயல்பாடுகளும் இருக்கு. இன்னைக்கு 100 வீடு கட்டி தருவோம் காங்கிரஸ் கட்சி சார்பில். இன்னும் அரசு எந்த நிவாரணமும் அறிவிக்கல. ராஜ்நாத் சிங் வந்து வயநாடு போகல, அமித்ஷா வயநாடு போகல, மோடி இந்தா போறாரு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் மோடி அங்க போகவே இல்லை. ஒரு அமைச்சர், ஏதாவது ஒரு அமைச்சருடைய குழு அனுப்பியிருக்கலாம், அவங்களும் போகல. கேரளாவிலேயே அவர்களுக்கு ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவர் சுரேஷ் கோபி, அவருமே அங்க போன மாதிரி செய்திகள் வரல. இது எப்படி தொடர் பாக்குறது?
சுரேஷ் கோபி முத நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அப்புறம் நிதிநிலை அறிக்கை வந்தபோது அவர் வந்து நம்ம ராமதாஸ் இவரு அன்புமணி சொன்ன மாதிரி ஒரு கருத்து சொன்னாரு.
ம்.
அதெல்லாம் இது வந்து இந்திய பட்ஜெட்டு, இந்தியா முழுமைக்கும் சமமான பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறாங்க. முழுமையான அறிக்கை வரட்டும், போற போக்குல அவங்க நின்னு நின்னு பதில் சொன்னா மாட்டிப்போம்னு சொல்லி போற போக்குல ஏதோ விமான நிலையத்திலே எங்கேயோ இறங்கி போகும்போது சொன்னாரு, இந்த முழுமையான அறிக்கை வரட்டும், நான் விலாவரியா சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல. ஏன்னா பதில் சொல்ல முடியாது. கேரளாவை வந்து நிதிநிலை அறிக்கையில சேர்க்கல.
ம்.
இன்றைக்கு வெள்ள பாதிப்புலையும் வந்து பழி சொல்றாங்களே தவிர முறையான நிவாரணம் அறிவிக்கல. எதிர்ப்புறத்துல ராகுல் காந்தி நீங்க சொன்ன மாதிரி தொடர்ந்து இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல அவருடைய செயல்பாடுகளுடைய வலிமை வந்து தொடர்ந்து முன்னேற்ற பாதையில வருது. மக்கள் மத்தியிலே அது ஏற்புடையதா மாறி இருக்குங்கும் போது ஏற்கனவே வழக்கை வெற்றி பெற்று அவர் வந்து திரும்ப நாடாளுமன்றத்துக்கு உள்ள வந்தாரு. அன்றைக்கு வந்து ஒரு ஆண்டு தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்றைக்கு தொடக்கம் இப்பதான் தொடங்கி இருக்கிறோம் அப்படிங்கும்போது 5 ஆண்டுகள் இருக்கு. நீங்க இன்னைக்கு வழக்கு போட்டா கூட 3 மாசத்துல ஜெயிச்சு மீண்டும் வந்துடலாம். 3 மாசம் வேணா அவர் அடக்கி வைக்க முடியும். அவர் மட்டும் தான் பேசுறாரா அப்படின்னா இன்றைக்கு கனிமொழி தொடங்கி ஆராசா தொடங்கி திமுக எம்பிக்கள் ஒரு பக்கம் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் கேரளாவில் இருக்கிற எம்பிக்கள் ஒரு பக்கம் பேசுறாங்க, மெஹபூபா முப்தி போன்றவர்
ம். பிரிட்டோ, ஜான் பிரிட்டோஸ்.
ஜான் பிரிட்டாஸ் பேசுறாரு. மெஹபூபா இவங்க திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பிக்கள் மிக தீவிரமா காட்டமா பேசுறாங்க. அவங்க மெஹபூபா முப்தியோட பேச்செல்லாம் கேட்டீங்கன்னு வைங்க, ராகுல் காந்தி பேசுறதுதான் ரொம்ப ரொம்ப கம்மின்னு தோணும்.
<laughs> பரவால்ல.
அந்த அம்மா எடுத்து செருப்ப சாணியில முக்கி அடி அடின்னு அடிக்கிறாங்க, யாருக்கும் பதில் சொல்ல முடியல. அதாவது அவங்களும் வந்து ஒரு மாநில உரிமை பேசுகிற கட்சி.
ம்.
அந்த வளர்ப்பு அப்படி, அவங்க அப்பாவோட அரசியல் வளர்ப்பு, இவங்க மாநில முதல்வருடைய வளர்ப்பு. அவங்க வந்து நாடாளுமன்றத்துல ஒரு பெண் சிங்கம் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால பலமுனை தாக்குதல்கள் இவங்களுக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா போன முறை வந்து இவங்க மெஜாரிட்டியா இருந்தாங்க. இன்னைக்கு மாநிலங்களவையில ஏற்கனவே மெஜாரிட்டி இல்லை. இன்னும் சில இடைத்தேர்தல்கள் வரப்போகுது. அந்த இடைத்தேர்தல்கள்லாம் வந்து காங்கிரஸ் அதுலயும் சில வெற்றிகளை ஈட்டிட்டாங்கன்னா மாநிலங்களவையில எந்த பில்லையும் இவங்களால பாஸ் பண்ண முடியாது. சில முக்கியமான பில்கள் வந்து வச்சிருக்காங்க.
ம்.
அது RSS திட்டத்தின் அடிப்படையில வச்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்து இவங்களால நிறைவேற்ற முடியாது.
ம்.
அது RSSக்கு ஒரு கடும் நெருக்கடி. RSSஐ கொண்டு ஆட்சிக்கு வந்த மோடிக்கு இன்னும் பெரிய நெருக்கடி. அதனாலதான் RSS வந்து மோடியே எதிர்த்து பேசுற அளவுக்கு வராங்க.
ம்.
நீ இப்போ ஒழுங்கா பெரும்பான்மை வாங்கியிருந்தாங்கன்னா அந்த பேச்செல்லாம் வந்திருக்காது.
ம்.
மோடி பெரும்பான்மை வாங்காதனால வருகிற வருகிற ஆண்டு அவங்க 100 ஆண்டை கடக்கிற அந்த நாள்ல அவங்க திட்டம் போட்டு வருத்தம், கோபம், மோடி மீது கடுமையான கோபம்லாம் இருக்கு.
ம். ம்.
அதை ராகுல் காந்தி மீது செலுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. அதை மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் நாம கருதுறோம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.